ஏழு பவுண்ட் டர்க்கி ஏழரை கூட்டிருச்சுங்க.
லாஸ்ட் டைம் Thanksgiving dinner நல்லா வந்துச்சே நம்பி இந்த தடவையும் பண்ணலாம் திங்ஸ் வாங்கிட்டு வரதுக்காக விஜய் நாலு நாளா கெஞ்சி காலங்காத்தாலே கண்டிஷனா கடைக்கு அனுப்பி கால்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னா கரெக்டா எல்லாம் தப்பு தப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம்னு ஆரம்பிக்கிறதுக்கு டர்க்கி அன்ராப் பண்ணி அவனுக்குள்ள அமுக்கி அடைச்சு ஆன் பண்ணா அவனே அதிருது. அது பரவாயில்ல அஞ்சு டைம் டீஃப்ராஸ்ட் பண்ணி அரை பவுண்ட் பட்டரை போட்டு அரைச்ச மிளகாத்தூள் ஆறு பல்லு பூண்டு ஹேர்ப் உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அலைக்கா அதை நிக்க வச்சு அப்பி அலங்காரத்தை முடிச்சுட்டு டெசர்ட்டுக்கு பஃப் பேஸ்ட்ரியை முக்கோணமா வெட்டி முட்டு கொடுத்து நிக்க வச்சு கிரான்பெரி ஸ்டஃபிங்கையும் சீஸையும் வச்சு மூடிட்டு சவர் பிரெட் சீஸ் புல்லுக்கு ரெடி பண்ணலாம் பிரெட் எடுத்தா முதல் ஷாக்கு. ஏன் இப்படி முழுசா வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டா நீ கட் பண்றது கஷ்டப்பட வேண்டாம் தாங்கிறாங்க. சரி நான் அதை கட்டி ஒட்டி வெட்டி சீஸை வைக்கலான்னு பார்த்தா அடுத்த ஷாக்கு, கோட் சீஸோட ஃபெட்டா தான் நல்லதுன்னு அது வாங்கிட்டு வந்திருக்கேங்கிறாங்க.
கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அதை அவனுக்குள்ள வச்சுட்டு உருகும் உருகும்னு பார்த்தா கருகிருச்சு. சரி நான் அதை எடுத்துட்டு அந்த கேப்ல சிடார் அண்ட் முசரல்லா வச்சு மேட்ச் பண்ணி பேக் பண்ணி எடுத்தா மொத்தத்துல பிரெட் பிஞ்சு போச்சு, டெசர்ட் தீஞ்சு போச்சு, டர்க்கி காஞ்சு போச்சு. தப்பான பிராண்ட் டர்க்கி வாங்கிட்டு வந்ததுனால நெக்குக்கும் நல்லிக்கும் நட்ட நடுவுல ஒரு போனு வெட்டவே முடியல, பிச்சு கொதறி தாங்க எடுத்தோம். எப்படியோ எல்லாருக்கும் கொடுத்து காலி பண்ணிட்டேன்.
இதுதான் சொதப்பிருச்சு. தீபாவளிக்காவது நம்ம முழு வித்தையை இறக்கிடணும்.
அட நாரப்பயல, இவன் நேரம் பண்ண அக்கப்போர் பத்தாதாடா.